புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி சிவபுரம் வெள்ளையாண்டிப்பட்டியில் அமைந்திருக்கும் அகத்தியர் சிவ சித்தர் பீடத்தில் ஸ்ரீ மூகாம்பிகை சமேத சொர்ணேஸ்வரர் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மங்கள இசையுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழாவில் தொடர்ந்து கணபதி ஹோமம், கோபூஜை, வாஸ்து சாந்தி போன்ற பல்வேறு யாகங்கள் வளர்க்கப்பட்டன. பின்னர் அதனைத் தொடர்ந்து முதலாம், இரண்டாம் மற்றும் மூன்றாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. பல்வேறு புனித தலங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் கலசத்தில் அடைக்கப்பட்டு பல்வேறு யாகங்கள் சிவாச்சாரிகள் செய்து கலசங்களில் அடைக்கப்பட்டு மங்கள இசை வாத்தியங்களுடன் தலையில் சுமந்து கோவிலை வலம் வந்தனர். பின்னர் கருட பகவான் வட்டமிட விமான கோபுரத்தில் பூஜிக்கப்பட்ட புனித நீர் ஊற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கும்பாபிஷேகத்தினை கண்டு மகிழ்ந்தனர்.
பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களும் வெள்ளையாண்டிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்ட விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய ஆன்றோர்கள், சான்றோர்கள், மெய்யன்பர்கள், பக்தர்களே, தற்பொழுது ஓம்காரமாய் தற்பொழுது வெள்ளையாண்டிப்பட்டி சிவ அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதோ நம்முடைய ராஜப்பா குருக்கள் தலைமையான சிவாச்சாரிய பெருமக்கள் கும்பாபிஷேகத்தை நடத்த இருக்கிறார். அனைத்து பக்தர்கள் பெருமக்களும் கோபுரத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதோ திருக்குடம் இருக்கிறதா, அற்புதமான காட்சி. எதை காண்பதற்காக காத்திருப்பவர் அற்புதமான காட்சி. ஆலயத்தினுடைய அனைத்து கோபுரங்களிலும் இதோ திருக்குடம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆலயத்தினுடைய அனைத்து கோபுரங்களிலும் சிவாச்சாரிய பெருமக்களும் சிவ தொண்டர்களும் இந்த கும்பாபிஷேக விழாவை சீரோடும் சிறப்பு எதை காண்பதற்காக தவம் இருந்தோமோ அந்த காட்சி இப்பொழுது அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதோ கருட பகவான் ஆலயத்துடைய கோபுரத்தின் உச்சியில மூன்று கருடன் அழகாக வட்டமிட்டுக் கொண்டிருக்கிற அற்புதமான காட்சி, மிக அற்புதமான இப்பொழுது நிறைவு பெற்றிருக்கிறது. நம்முடைய சிவாச்சாரிய பெருமக்கள் ஆலயத்துடைய அனைத்து கோபுரங்களுக்கும் முழுக்களோடு நடத்தி இருக்கிறார்கள். கோபுரங்களுக்கு பட்டு சாத்துகிற பணி இப்பொழுது நடைபெற கலசங்களுக்கு மொத்தம் ஏழு, முதல்ல நாலு, அப்புறம் மூணு, ஏழு கருடன்கள் வருகை தந்திருக்கிறது. மிக அற்புதமான ஒரு நிகழ்வு. நம்முடைய சிவசித்தர் பீடத்தில் மிக அற்புதமாக அந்த நிகழ்வு நடந்தேறியிருக்கிறது. அருள்மிகு மூகாம்பிகை சமயத்தோடும் ஏற்றத்தோடும் நடந்திருக்கிறது. நம்முடைய வாஞ்ச கல்வலக கணபதி மூகாம்பிகை சமேத சொர்ணபுரீஸ்வரர் நம்முடைய சிவாச்சாரிய பெருமக்களும் சிவ தொண்டர்களும் உள்நாடு வந்திருக்கிறார்கள். இப்பொழுது ஆலயத்துடைய கோபுரங்கள் அத்தனையிலும் பட்டு சாத்துகிற பணி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சிவகாளி அம்பிகா கோபுரத்திற்கு வருகை தருவார் அன்போடு அழைக்கிறார்கள்.
ஆலயத்துடைய திருக்குடமுழுக்கு மிக